தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். எடப்பாடியை சந்தித்து அதிமுகவில் இணைகிறார் பிரபல பாரதிய ஜனதா கட்சி பெண் தலைவர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து அதிமுகவில் இணைகிறார் பிரபல பாரதிய ஜனதா கட்சி பெண் தலைவர். ஆம், காங்கிரஸ் கட்சியில் விளவங்கோடு தொகுதி சட்டசபை உறுப்பினராக மூன்று முறை தொடர்ந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர் விஜயதாரணி. இவர் கவர்ச்சியான ஒரு பேச்சாளர். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை பேத்தி என்று சொல்லி அங்குள்ள மக்களை குழப்பியவர். ஆனால் விசாரித்ததில் தூரத்து உறவினர் என்று மட்டும்தான் தெரிய வந்தது. காங்கிரஸ் கட்சியில் அவர் தனக்கு சட்டமன்ற காங்கிரஸ் கட்சி தலைவர் பதவி கிடைக்கும் என்று எதிர்பார்த்தார், கிடைக்கவில்லை. தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் பதவி கிடைக்கும் என்று எதிர்பார்த்தார், அதுவும் கிடைக்கவில்லை. அகில இந்திய மகளிர் காங்கிரஸ் தலைவி பதவி கிடைக்கும் என்று எதிர்பார்த்தார், கிடைக்கவில்லை. கன்னியாகுமரி தொகுதியில் போட்டியிட காங்கிரஸில் சீட்டு கேட்டார், அதுவும் கிடைப்பதற்கு வாய்ப்பில்லாமல் போனது. அரசியலில் குறுகிய காலத்தில் முன்னேற வேண்டும் என்று விரும்பினார். அவர் வெறுத்து போய் கட்சி மாற முடிவு செய்தார். பாரதிய ஜனதா கட்சியில் போய் சேர்ந்தார். காங்கிரஸ் கட்சி அவரை எவ்வளவோ தடுத்து பார்த்தது. ஆனால் காங்கிரஸ் கட்சியை தூக்கிவிட்டு பாரதிய ஜனதா கட்சியில் போய் சேர்ந்தார். இன்று அவருடைய நிலைமை மோசமாக உள்ளது. பாரதிய ஜனதா கட்சியில் அவரை மதிப்பதற்கு யாரும் கிடையாது. கன்னியாகுமரி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் அவரை சீந்துவது கூட கிடையாது. கட்சியின் மாநில மாவட்ட பொறுப்பாளர்கள் விஜயதாரணியை கண்டுகொள்ளவில்லை. இந்த சூழ்நிலையில் கன்னியாகுமரி தொகுதியில் போட்டியிடவும் பாரதிய ஜனதா கட்சி வாய்ப்பு வழங்கவில்லை. விளவங்கோடு தொகுதியிலும் போட்டியிட வாய்ப்பு வழங்கவில்லை. ஆகவே வெறுத்து போய் மீண்டும் காங்கிரசுக்கு திரும்ப தூதுவிட்டார். காங்கிரஸிலிருந்து எந்த பதிலும் வரவில்லை. இதனால் மனம் வெறுத்து போயிருந்த விஜயதாரணி நீண்ட ஆலோசனைக்கு பின்பு அதிமுகவில் சேர முடிவு செய்துள்ளார். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தூதுவிட்டுள்ளார். அதிமுகவில் பச்சை கொடி காட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. அவர் விரைவில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து அதிமுகவில் இணைய உள்ளதாக கூறப்படுகிறது. அதிமுகவில் அவருக்கு ராஜ்யசபா உறுப்பினர் பதவி வழங்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. தலைமை கழக பேச்சாளராக நியமிக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது.